எல்லாருக்கும் வணக்கம். இங்கே இந்த பாட்டையா நூலை பற்றி ரொம்ப விரிவாகவும் அழகாகவும் ரொம்ப தெளிவாகவும் பேசிட்டு போயிருக்கிற அன்பு தோழர் சுடர்விழி, பூபாலன், சுரேஸ்வரன் ஆகிய எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை இங்கே ஏற்பாடு பண்ண தோழர் சோழநிலா, அவரோடு ஒத்துழைத்த நண்பர்கள் எல்லாருக்கும் இங்கே நான் நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். அதாவது இங்கே நம்ம ஒரு ஒரு பத்து பேர் தான் இருக்கிறோம் மொத்தமே. இது எனக்கு எதை நினைவூட்டுதுன்னா, சிறுகதை எழுத்தாளர் சிறுகதை மன்னன் அப்படின்னு சொல்கிற ஜெயகாந்தனோட சபைன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அது அவரோட பர்சனல் அமைப்பு. அதில் அவருக்கு ரொம்ப நெருக்கமான அணுக்கமான தோழர்கள் ஒரு பத்து பேர் எப்பவும் இருப்பாங்க. அவங்களோட மட்டும்தான் எல்லாமே கருத்து பரிமாறல், விவாதங்கள், புதிய செய்திகளை பற்றி பரிமாறிக்கிறது, அது மாதிரி விஷயமெல்லாம் நடக்கும். எனக்கு இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு அப்படி தான் தோணுச்சு. மற்றபடி பெரிய அளவில் ஆடியன்ஸ் இல்லைங்கிற கவலை எனக்கு இல்லை. ஏன்னா நிறைய ஆடியன்ஸ்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற வேலையை தான் தோழர் சோலை மாயவனும் அன்பு தோழர் ராஜேஷும் அது பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் இனிமேல் கேட்க போகிறவங்களுக்கு சேர்த்து தான் இந்த விழா நடக்குதுன்ற ஆறுதல்லையும் நான் இருக்கிறேன். அப்புறம் இன்னும் இந்த ஏற்புரையில் என்ன விஷயத்தை சொல்கிறது நன்றியை தாண்டி அப்படின்னு எனக்கு தெரியலை. ஒரு ஒரே ஒரு விஷயந்தான். ஹிரோஷிமா நாகசாகி அப்படிங்கிற ஜப்பான் நாட்டில் வந்து ஒரு தடவை அணுகுண்டு வெடிச்சது. அது வெடித்ததுக்கப்புறம் அதைய பற்றி உலக நாடுகளில் இருக்கிற எழுத்தாளர்கள் எல்லாமே வந்து அந்த சம்பவ பத் சம்பவத்தை பற்றி எழுதும்போது எல்லாம் அதை வாசிக்கிற ஒவ்வொரு முறை வாசிக்கும் போதும் அந்த குண்டு வெடித்தது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு இப்போது அந்த வாசகம் தான் ஞாபகத்துக்கு வருது. பாட்டையா கதையை வந்து நான் ஒரு முறை எழுதிட்டேன். ஆனால் அதை பற்றி தோழர்கள் பேசும்போதும் அதை அந்த பேச்சை வந்து கேட்குற ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் கேட்கும்போதும் அவங்க மனசில் பாட்டையா திரும்ப திரும்ப நடனமாடிட்டே இருக்கிறாருங்கிறது தான் எனக்கு தோணுது. பாட்டையாவோட நடனம் வந்து ரொம்ப சிறந்த முறையில் தொடர்ந்து போயிட்டே இருக்குது. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. என்னென்னா நான் கதை எழுதுறதுல ரொம்ப காலம் எடுத்துக்கிறேங்கிறது எனக்கே புரியுது. ஏன்னா நிறைய பேர் எழுதுகிற மாதிரி அவங்க வீட்டில் அந்த பிரச்சனையாச்சு, செல்ஃபோனை காணோம், அதை கண்டுபிடிக்கிறது எப்படி, யார் தூக்கிட்டு போனான்னு கண்டுபிடிச்சாங்க, கடைசியில் இவன் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க.
அப்படின்னெல்லாம் எழுதுறதுக்கு மனசு இல்லை. நம்ம எழுத்து அப்படின்னு ஒன்று எழுதுனோம்னா அது வந்து வாசகனை வந்து அது வரைக்கும் இருந்த அவனோட அனுபவ அறிவில் ஏதாவது ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணணும், இல்லை ஒரு புதிய விஷயத்தை சொல்லித்தரணும். அது சொல்லாத எழுத்து எதுக்கு எழுதணும் அப்படின்றது தான் எனக்கு கேள்வி. அதுதான் வந்து சேகுவேராவும் அதான் சொல்லியிருக்கார், விளைவுகளை தராத எந்த எழுத்தும் எழுத்தே அல்ல. அது இலக்கியத்தோட எந்த வடிவமாக இருந்தாலும் சரி. அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம எப்பவும் மனசில் நான் வச்சுட்டு தான் பண்ணுறேன். ஏன்னா வெறுமனே வந்து பக்கத்தை நிரப்பி போகிறதல்ல சிறுகதையும் இலக்கியமும் கவிதையும். அதை வாசிக்கிறவன் மனசில் ஏதாவது ஒரு விஷயம், ஒரு மாற்றத்தை, முற்போக்கான மாற்றத்தை, ஏன்னா அவன் அது வரைக்கும் நல்லவனாக இருந்த ஒருத்தனை கெட்டவனாக மாற்றிடவும் கூடாது. ஒரு முற்போக்கான மாற்றத்தை உண்டு பண்ணுறதுக்கான ஒரு தூண்டுகோலாக வந்து நம்ம இலக்கியம் இருக்கணும். அந்த அப்படிப்பட்ட இலக்கியத்தில் வந்து நம்மளோட பங்கும் இருக்கணும் அப்படின்ற ஆசைக்காக தான் எழுதிட்டுருக்கேன். நான் கொஞ்சம் மெதுவாக தான் எழுதுவேன், நல்லபடியாக எழுதுவேன், நல்லதை தான் எழுதுவேன்ற மட்டும் இங்கே சொல்லிவிட்டு இங்கே வாய்ப்பு கொடுத்த எல்லா தோழருக்கும் நன்றியும் சொல்லிக்கிறேன். வணக்கம்.